வாங்க, இங்க பாத்தீங்களா கருவேப்பிலை எவ்வளோ நல்ல சாப்பாடு தெரியுமா? சாப்பாடுல நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்க கண்ணெல்லாம் பெருசா நல்லா தெரியும். கீழே வந்து பாத்தீங்கன்னா பசலிக்கீரை. பசலிக்கீரை ஒரு நல்ல சாப்பாடுல சாப்பிடுறது நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வாசனை அப்படியே அள்ளும். அடுத்தது பாத்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி வந்து ஒரு அழகான பூ. தலையில போட்டா எல்லாரும் உங்களை வந்து கேட்பாங்க, எங்க இது பாத்தீங்கன்னு. அடுத்தது வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து ஏதாவது மூஞ்சிக்கெல்லாம் போடலாம். மூஞ்சி வந்து க்ளோவா இருக்கும். அப்புறம் சா சாப்பாடுலயும் போடலாம். உம் சரி, அடுத்தது வந்து
சோத்துக்கத்தாழை. சோ சோ
சொடுத்து கத்தாழ. சொடுத்து கத்தாழ அது தலைக்கு மூஞ்சிக்கு எல்லாம் போடலாம். அதுவும் சாப்பாடுலயும் சாப்பிடலாம்,
கொசு
கொசுவும் வராது. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா காட்டுப்பூ. இது ஒரு நல்ல கலர்ல வீட்டுல வச்சீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கும்னு கேட்பாங்க. சரி, அடுத்தது வந்து செம்பருத்தி, ரெட்டு செம்பருத்தி. இது இது ஒயிட் செம்பருத்திக்கு மேல
டீ டீ போட்டு சாப்பிடலாம்.
டீ போட்டு சாப்பிடலாம். சரி, தலைக்கும் தேய்க்கலாம்.
தலைக்கு தலைக்கு தேய்க்கலாம்.
சரி, அடுத்தது வந்து
சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பாடுலாம் சாப்பிடலாம். அடுத்தது வந்து
ஓமவல்லி.
ஓமவல்லி. ஓமவல்லி வந்து
இருமல் வராது.
இருமல்ல ஏதாவது சேர்த்தா இருமல் வராது, உடம்பும் சரி வராது, சளியும் வராது,
ஸ்மெல் நல்லா
ஸ்மெல்லு சூப்பரா இருக்கும். அடுத்தது வந்து இஞ்சி. இஞ்சி பார்த்தீங்கன்னா அது வந்து சமையல்ல போடுவோம். அதுவும் இருமல் வராது, முன்னாடி இருக்கிற மாதிரி இருமல் வராது. சரி, அடுத்தது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம். நீங்க இதை அடிக்கடி பார்த்துறது இல்லை. அது சாப்பாடுல போடலாம்,
தயிர் பச்சடி,
தயிர் பச்சடியில் போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா
அயன், இரும்பு சத்து, முருங்கைக்கீரை,
முருங்கைக்கீரை, அயன் அயன் நல்லா வந்து வரும்.
அயன்
இது சாப்பிட்டீங்கன்னா இது சாப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருப்பீங்க.
கீரை.